ஹலோ ஹாய் மக்களே, நான் தான் உங்க திருச்சி சாதனா பேசுறேன். 1.5 வருஷம் கழிச்சு டேங்க் வந்து க்ளீன் பண்ணியிருக்காரு எங்க மண்ணா. நல்லா பண்ணிட்டாருப்பா அப்பா.
ம்.
ஆ? என்ன பண்ணிட்டு
ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க.
தண்ணி இல்லையே.
தண்ணி பைப்லையும் வரல. அம்மா உளுந்து தொலைச்சிடாதம்மா.
என்ன மூடிய காணா?
மூடிலாம் இல்லை அப்பா.
ஏன் அப்பா சுத்தமா சுத்தமா டேங்க் க்ளீன் பண்ணிட்டாங்க பாருங்க. இங்க கொண்டா பாப்பா. என்னடா வந்து தண்ணி வரலன்னு பார்த்தேன் மக்களே. இங்க பாருங்க, சுத்தமா வந்து டேங்கை வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்காரு பாருங்க. இங்க பாருங்க, தெரியுதா? சுத்தமா வந்து டேங்கு க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த பொண்ணு பொண்ணு, ஐயோ காத்து அடிக்குது. ஓடு ஓடு, இறங்கு, கீழே இறங்கு பாப்பா. காத்து செம்ம காத்து அடிக்குது. போயா கீழே இறங்கு சாமி. இங்கிட்ட திருப்பி வச்சுக்கோ.
ம்.
கீழே இறங்கு, கீழே இறங்கு. வந்து எங்க இதோட மூடி எங்க? இதோட மூடி எங்க பாப்பா?
மூடியா தெரியல.
அப்புறம் என்னடி தெரியலங்கிறீங்க?
மூடி
மூடி எங்க வச்சுச்சு அப்பா?
தெரியல மாதிரி.
இதுல போட்டு தானே அப்பா மூடிவிட்டேன்னு சொன்னீங்க. உடைச்சு விட்டாரு அப்பா.
அங்கிட்டு உளுந்துருச்சு.
ஐயோ ஐயோ, காத்துல போச்சு. இந்த மாதிரி இங்க இருக்குப்பா. மூடி விழுந்துருச்சு. இதை எப்படி பூட்டுறது?
மேலதான்.
இதான் உடைச்சு விட்டாரு அப்பா.
ம்.
அட கிறுக்கு போயிருங்களா. சரி விடு, அப்பா மூடி வைக்க, சாயந்தரம் மூடி வைக்க சொல்லிடலாம். வாங்க மக்களே, வாங்க வாங்க.
ம்.
இங்க பாருங்க மக்களே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா சாயந்தரத்துல தான் வந்து நம்ம மொட்டை மாடி வந்து செம்மையா இருக்கும், கூலிங்கா இருக்கும், நிறைய இருக்கும். அங்கிட்டு பாருங்க, நல்லா பசுமை நிறைந்து இருக்குது பாருங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, சூப்பரா பாருங்க. எவ்வளவு தென்னை மரம், மாட்டுக்கு பில்ல இருக்கிற அந்த பில்லு, வேப்ப மரம், மாமரம், கொய்யா மரம், இதெல்லாம் பாருங்க எவ்வளவு இருக்கு எங்க வீட்டை சுத்தி. இங்க நம்ம வீட்டை காட்டுப்புல, நம்ம வீடு தான் இயற்கை நிறைஞ்சிருக்கு. இங்க பாரு, இங்கிட்டலாம் காட்டு, இங்கிட்டலாம் காட்டு. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இங்க ஒரு தென்னை மரத்துக்குள்ள, தென்னை மரத்துக்குள்ள எங்க மரத்து தேங்காவை பாருங்க, பாத்தீங்களா? கொலை கொலையா காய்ச்சிருக்கு. இப்பதான் நாங்க எல்லாமே வந்து எடுத்தோம் தேங்காய் எல்லாம். இங்க பாருங்க, நம்ம வீட்டோட வந்து எங்க பெரிய மாமா வீடு தாங்க வந்து ரொம்ப பெரிய வீடு. இதெல்லாம் பாருங்க, பெரிய மொட்டை மாடி இது. இது ஏன் மொட்டை மாடி, இது இதை காட்டு, இது ஏன் மொட்டை மாடி. சின்னாள் மொட்டை மாடியை பாருங்க, சின்னாள் மொட்டை மாடி பாருங்க. இது இது சின்னவரு, நாங்க வந்து நடுவுல வரு, அவர் வந்து பெரிய ஆளு. வாங்க மக்களே, எப்படியோ டேங்க் வந்து கிளீன் பண்ணிட்டாரு மாமா.
ஒரு புது ஷூ ஒன்று வாங்கினேன் பாரு மக்களே. இன்னும் நான் அதை வந்து வியர் பண்ணி போடல. இங்க பாருங்க மக்களே, புது ஷூ வாங்கியிருக்கேன் பாருங்க. இன்னும் நான் வந்து போடல. சூப்பரா இருக்கா? இதெல்லாம் நான் வந்து வெளியில போறப்போ தான் நான் போட்டுப்பேன். புது ஷூ உங்க நல்லா இருக்கா பாருங்களேன். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கு. வாங்க, அவ்வளவுதான், இனிமேல் காட்ட முடியாது. அதனால வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். 1.5 வருஷம் கழிச்சு எங்கள் டேங்கை வந்து எங்கள் மாமா வந்து க்ளீன் பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமேல் வந்து புது தண்ணியில் வந்து நாங்கள் வந்து ஜாலியாக வந்து நாங்கள் வந்து குளிச்சுக்குவோம், குடிச்சுக்குவோம், குளிச்சுக்குவோம், குளிச்சுக்குவோம். அதனால வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன காட்டினடி அப்படின்னு தான் சொல்ல போறீங்க. ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.